என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய நாள், முக்கியமான ஒரு நாள். அப்படிப்பட்ட இந்த முக்கியமான நாளில் சூரிய சக்தி தான் காயத்ரி. அதாவது என்னன்னா, சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த பொருட்களும் இயங்காது. அப்போ சூரியன் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், சூரியன் இல்லாமல் உலகத்தில் தாவரங்கள், அப்புறம் உலகத்தில் இருக்க கோள்கள், அப்போ சூரிய குடும்பம் தான் நவகோள்கள். இந்த கோள்கள் இருந்து சகல உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் சூரிய சக்தி வேணும். அப்போ அந்த சூரிய சக்தி தான் காயமண்டா உடம்பு. அந்த உடம்புக்குள்ள இருக்க சக்தி, ஆன்ம சக்தி சூரியன் தான். அப்போ உதாரணத்துக்கு வெளியில் சூரியன் பாருங்கள், சந்திரனும் முக்கியமாக இருக்குது. அப்போ அந்த சந்திரன் சூரியனில் இருந்து தான் அந்த சக்தி எடுக்கிறாரு. அந்த சக்தி எடுத்து சந்திரன் இயங்குறாரு. அப்போ எங்களுக்கு பாருங்கள், பகலில் வெளிச்சமாக ஒளியை கொடுத்து கொண்டு எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறவர் தான் சூரியன். இரவில் எங்களுக்கு குளிர்ச்சியை கொடுத்து, அதாவது நாங்கள் பகல் ஃபுல்லாக நாங்கள் எல்லாம் வேலை செய்து களைச்சி எங்களோட சக்தி குறைஞ்ச உடனே இரவில் தூக்கத்துக்கு உதவி செய்கிறவர் அது குளிர்ச்சியான சந்திரன். அந்த குளிர்ச்சியான சந்திரன் வந்து எங்களுக்கு இரவில் வந்து அந்த எங்களுக்கு நித்திரையை கொடுத்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உதவுறாரு. அப்படிப்பட்ட அந்த வெளியில் சூரியனாகவும் இருந்து அந்த சூரிய குடும்பத்திலிருந்து சந்திரன் இயங்கி வெளி உலகத்துக்கு இது பண்ணுற வழிகாட்டுற மாதிரி எங்களுக்கு உள்ளுக்குள்ளே சூரிய சக்தி தான் காயத்ரி. காயத்ரி என்று சொன்னால் ஆன்மா, அவர் ஒரு உணர்வு. அப்போ மனம் என்பது என்ன? எண்ணங்களை கொண்டு தான் மனத்தை அறிகிற. அப்போ அந்த மனத்துக்கு பேர் சந்திரன். அப்போ சந்திரன் என்ன செய்கிறார்? மனம் நினச்ச உடனே அவர் உதாரணத்துக்கு அதில் அங்கிருந்து அந்த சக்தியை எடுக்கிறார். அப்போ அந்த நினைப்பு எப்படி வந்தேன்னு சொன்னால், இப்போ நம்மெல்லாம் ஒன்று நாங்கள் கண் பார்த்து அறிகிற, காது கேட்டு அறியுத காதால், அப்புறம் பாருங்க மூக்கால் நுகர்ந்து அறிகிற, வாயால் சுவை அறிதல், வாயால் சுவையை நாங்கள் அறிதல், அப்போ தொட்டு நாங்கள் அறிதல், உணர்தல். இப்படி இந்த உணர்கிற அறிவை பாருங்கள் சேவ் பண்ணி வைக்கிற அந்த மனம் என்னென்னா திருப்பி நமக்கு வரணுமென்று நினச்சி வைக்கிறது. அதுதான் அந்த மனம் நினைப்புக்கு நினச்சி வைக்கிற. அப்போ நம்ம அஞ்சு அந்த கருவிகள் இருந்தால் இருக்குது, நாங்கள் வெளி தொடர்பாக இருக்கிற கருவிகளை எங்களுக்குள்ள மனம் என்ற ஒரு ஆள் இருக்கார். அவர் என்ன வேலை செய்கிறான்னு நினச்சி வைக்கிற. இந்த இவங்க கண்ணால் பார்த்து காதால் கேட்குறது, அப்புறம் நாக்கால் டேஸ்ட் பண்ணுற அதுகளை திருப்பி நம்ம கேட்குறதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிற ஒரு ரெக்கார்டர் மாதிரி மனம் என்னென்னா அவர் நினச்சி வைக்கிறார். நினச்சி வைச்சோன்னே அப்போ அந்த நினைப்பு என்ன, அந்த நினச்சி வைக்கிற அந்த அந்த நினைப்பு செய்கிறவர் தான் மனம்.
அப்போ அந்த நினைப்பு அப்படியே கூடி வரும்போது, அந்த நினைப்பு அந்த அப்படியே நமக்கு கூட அந்த நினைப்பை நாங்கள் கூட திரிக்க திரும்ப திரும்ப நாங்கள் நினச்சி திங்க் பண்ணும்போது அவர் கீழ் மனத்துக்கு போகிறாரு. அந்த சித்த மனத்தில் பிடிச்சிட்டு சித்தத்தில். அப்போ நாங்கள் வெளியில் வேலை செய்யக்குள்ள அந்த உள்மனம் நமக்கு வேலை செய்யாது. அப்போ வெளியில் வேலை செய்யக்குள்ள அந்த உள்மனம் நமக்கு வேலை செய்யாது. அப்போ வெளியில் வேலை செய்து முடிஞ்சோடனே மனம் வெளிமனம் வேலை செய்து முடிஞ்சு நாம் அப்படி இருக்கும்போது ஒரு வேலையும் இல்லாமல் இருக்க உள்ளுக்குள்ளே எண்ணோட்டங்கள் ஓடும் உள்மனதில். அந்த எண்ணோட்டங்கள் தான் நாங்கள் செய்த கர்மாக்கள். அதை தான் விதி என்று சொல்கிறோம். அது அந்த சித்த மனத்துக்கு இல்லை, அந்த மனத்தில் பிடிச்சிருக்காரு கீழே நம்ம உள்ளுக்குள்ள இருக்க மனதை உள்முகமாக. இப்போ நாங்கள் தியானம் பண்ணும்போது உதாரணத்துக்கு கண்ணை மூடி ஒரு புருவ மத்தியோ இல்லாட்டி சுவாசத்தை நம்ம கவனிக்க விடுறாரு இல்லை, விரிக்காமல் ஓடுறாரு தானே, அவர் தான் நாங்கள் செய்த கர்மாக்கள், அவரை தான் விதி அப்படின்னு சொல்கிறோம். அந்த அந்த விதியாகி அந்த கர்மாக்களை அந்த ஓடுற உள் மனதுக்குள்ளே சலனம் ஓடிக்கொண்டே இருப்பார். அந்த சலன மனத்தை ஒரு ஒரு கவனிக்கணும். அதாவது ஒரு ஒரு சிந்தனையிலேயோ ஒரு புருவ மத்தியிலேயோ ஒரு சுவாசத்தில் கவனிக்க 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 அந்த உள்மனத்துக்குள்ளே ஓடுற அந்த அந்த சலனம் மெல்ல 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 அப்படியே குறைஞ்சி வருவார் கவனிக்க. அதுக்காக தான் காயத்ரி மந்திரம் நாங்கள் 21 தரம் சொல்லி அந்த எண்ண ஓட்டத்தை உள்ளுக்குள்ளே நாங்கள் கவனிக்கும் போது உள்முகமாக கண்ணை மூடி காயத்ரி மந்திரம் நாங்கள் சொல்லும் போது அந்த காயத்ரி மந்திரத்தில் அதிர்வலைகள் மெல்ல மெல்ல அந்த அதிர்வலை எண்ண ஓட்டங்களை குறைக்கும். உள்ளுக்குள்ளே இருக்க எண்ண ஓட்டங்களை குறைச்சி முடிய நாங்கள் தியானம் பண்ணுறோம். தியானம்னா கவனிக்கிற, அதாவது அப்படின்னா நம்ம இப்போ ஏகாக்காரம் பண்ணுறோம். அதை கவனித்து கவனித்து அந்த கவனிக்கிற தன்மையை இங்கே ஒரு சக்தி கூடும். எண்ண எண்ண அதை கவனிக்க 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 ஒரு சக்தி கூடணுன்னே எண்ண ஓட்டம் அப்படியே குறையும். அதை ஏகாக்காரம்னு சொல்கிறோம். அந்த ஏகாக்காரம் அப்படின்னா மனத்தை ஒரு இடத்த குவிச்சு வாரது. குவிச்சு முடியத்தான் நமக்கு தியானம் வரும். இப்போ எல்லாம் நம்ம கண்ணை மூடிட்டு கை தைக்கிறதா தியானம்னு சொன்னோம். அது தியானம் இல்லை, ஏகாக்காரம், கவனிக்கிற. அப்போ நாங்கள் அந்த உள்மனத்தோடு நம்ம கவனிக்கக்குள்ள தான் வெளியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கக்குள்ளே உள்மனம் வேலை செய்ய தெரியாது. வெளிமனம் ஓஃப் ஆகின பிறகு தான் உள்ளுக்குள்ளே நாங்கள் ஓட்டம் தெரியும். உதாரணத்துக்கு பாருங்கள், நீங்கள் எல்லாம் ஒரு 4 மணிக்கு எழும்போணுமெண்டு எல்லாம் வச்சுட்டு நாங்கள் படுக்கிறோம். அப்போ நாங்கள் வெளிமனத்தில் வைக்கிறோம். அப்புறம் தூங்கும்போது அந்த வெளிமனம் மெல்ல மெல்ல போகும், அல்பா மைண்டுக்கு அந்த அப்படி போகக்குள்ள தூக்கம் வரக்குள்ளே தூங்கிடுவோம். தூங்கி மனோடனே பிறகு நாங்கள் தான் பிறகு எல்லாம் அடிக்கும் போது நாங்கள் அதை நிப்பாட்டுறோம். அப்போ நாங்கள் தான் வச்சு நாங்கள் நிப்பாட்டுறோம்னா நிப்பாட்டுறவர் தான் கர்மா. என்னென்னு சொன்னால் அந்த நிப்பாட்டுறவர் தான் சித்தத்தில் இருக்க கர்மா விதி. இப்போ அவர் நிப்பாட்டுறார். ஏண்டா நாங்கள் உள்ளுக்குள்ளே எழும்பி தியானம் பண்ண வேண்டாம், அந்த உள்ளுக்குள்ளே இருக்க சித்தத்தில் இருக்க கர்மாக்கள் பல பிறவைகள் செய்த பொய்த்துருவார்ன்றதுக்காக அவர் தான் நிப்பாட்டுறார். இப்போ நமக்கு தெரியா, நாங்கள் தான் வச்சு நாங்கள் தான் நிப்பாட்டி போட்டு படுக்கிறோம். படு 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 கொஞ்சம் குளிராகி படு, என்னத்தை தியானம் பண்ணுறா அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அவர் தான் அங்கே நிப்பாட்டுறாரு. அப்போ இது நாங்கள் வெளியில் செய்த கூட திங்க் பண்ணி உணர்ச்சி வசப்பட்டு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு கூட கூட நம்ம திங்க் பண்ணெல்லாம் உள்ளுக்குள்ளே மடிஞ்சிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 கிளாஸில் மண்ணெல்லாம் எடுத்து கலக்கி விட்டோம்டா அந்த பாரமான அந்த தூசெல்லாம் கீழே வந்து படிஞ்சிருவார். படிக்கிற மாதிரி படிஞ்ச உடனே கீழே இருக்க தட்டு தெரியாது, மேலே படிஞ்சிருக்க மாதிரி. அப்போ அது மாதிரி நாங்கள் கூட நாங்கள் திங்க் பண்ணினதுகள் கவலைப்பட்ட வேதனைப்பட்ட நாங்கள் உணர்ச்சி வசப்பட்ட கூட சந்தோஷப்பட்ட இப்படியானதுகளெல்லாம் கீழே போய் படிஞ்ச உடனே அந்த உள் மனத்தில் நடுமனத்தில் இந்த சித்தத்தை அவர் அப்படியே மறைச்சிருக்கார், அந்த அறிவு வராமல். இப்போ சித்தம் என்னன்னு சொன்னால் என்னன்னா பகுத்தறிவு. அப்போ வேதத்தில் சொல்கிறாங்க என்ன, வேதங்கள் நம்ம வேதாகமத்தில் சொல்கிறோம் என்னன்னு சொன்னால் அதை சித்தம் உண்டு. அப்போ அதுக்கு பேர் என்னன்னு சொன்னால் நாங்கள் பகுத்தறிவு. பகுத்தறிவு அந்த பகுத்து பார்க்குறதுக்கு அவர் விடுறாரு இல்லை, உள்மன அதோட மேலே பிடிச்சிருக்க நம்ம செய்த கர்மா விதி, அதான் விதி, அதான் வேலை செய்கிற நமக்கு. அப்போ அது அந்த இது அப்போ நாங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி ஜபம் பண்ண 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 அந்த ஜபத்தில் சக்தி கூடி போகக்குள்ள அந்த அலைகள் ஓட்டம் குறைஞ்சி நாங்கள் கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். ஆரம்பத்தில் கவனிக்கிற கஷ்டமாக இருக்கும். கவனிக்க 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 அந்த கவனிப்பு தன்மை கூடக்குள்ள இந்த ஓட்டம் அந்த அந்த நடு சித்த மனத்துக்கு உள்ளுக்குள்ளே இருக்க ஓட்டம் மெல்ல மெல்ல குறைய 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 பாருங்கள் உள்முகமாக நாங்கள் போகிறதுக்கு சித்தத்தோட தொடர்பு கொள்கிறதுக்கு கிடைக்கும். அந்த சித்தத்தோட தொடர்புக்குள்ள பகுத்தறிவு மூலம் ஞானம் நமக்கு கிடைக்கும். அப்படி ஞானம் அடைஞ்சவர்கள் தான் பாருங்கள் புத்த பகவான், முகமது நபி, பிரபு இயேசு பிரான், இப்படி உலகத்துக்கு வழிகாட்ட வந்த எல்லோரும் அந்த அதோட தொடர்பு கொண்டு மனதுக்குள்ளே முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. அதோட தொடர்பு கொண்ட உடனே எங்களுக்கு இந்த கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், வறுமை, பயங்கள் அதுகளெல்லாம் இருக்காது. இப்போ இந்த பயத்தெல்லாம் கொடுக்குறோன்னு சொன்னால் அந்த நடுவில் அந்த சித்தத்தில் இருக்க விதி, அதான் விதின்னு சொல்கிறார். அதுதான் அந்த நோயெல்லாம் கொடுக்குறாரு. அப்போ நம்ம ஒரு குருவோட துணையால் அப்படியே அதோட தொடர்பு கொள்ளக்குள்ளே உள்ளுக்குள்ளே போகக்குள்ள ஒரு ஆனந்த நிலை ஒன்று வரும். ஒரு ஆனந்த நிலை, அந்த நிலை. அப்போ அந்த நிலையில் நாங்கள் போகக்குள்ளே போய் அப்புறம் மனத்திலிருந்து வெளியில் வந்து அந்த மனத்தில் அந்த அறிவும் போல உள் மனம் அறிவோட வேணுண்டா எந்த இடத்துல நாங்கள் போனாலும் அந்த தன்மை பண்பு குணங்களாக இருக்கும். இப்போ நம்ம தியானம் பண்ணக்குள்ளே சில பேருக்கு தலையை வலி, பிறகு பாருங்க கண் வலி எல்லாம் பாருங்கன்னா அவர் மேல் மனத்தில் அந்த எண்ணங்களோடு போராடி கொண்டிருக்கார். அது இல்லை. அப்போ அவர் அப்படியே ஒரு குரு வழியில் போய் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த அதோட அதை கடந்து அந்த சலனத்தை கடந்து உள்முகமாக போகக்குள்ளே இந்த வலி அதெல்லாம் வராது, உள்ளுக்குள்ளே வராது. அதுதான் ஒரு குருவோட துணை வேணும். குருவோட தொடர்பு கொண்டு தான் நாங்கள் பயிற்சி பண்ணோம். குருவில்லா வித்தை பாலன். குருவோட நாங்கள் பயிற்சி பண்ணும்போது கதைக்கணும், இப்போ என்ன நடக்குது, என்ன மாற்றம் வருது, அப்படி என்னதுன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஆள் ஒரு மருந்து இருக்கும், ஆனால் எல்லோருக்கும் பாருங்கள் ஒரு மருந்து இருக்கும். உடம்புல பல இதுகள் இருக்கும். என்ன சில பேருக்கு அந்த மருந்தை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும், சில பேருக்கு சக்தி காணாது, சில பேருக்கு பலகீனம் மாதிரி இருப்பாங்க. அப்போ ஒரே மாதிரி மருந்து டாக்டர் கொடுக்க மாட்டார். அப்போ எல்லோரும் என்னடா ஒரே மாதிரி இப்படி தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னட்ட பல பேர் பாருங்கள் பல இடங்கள்ல எல்லாம் நம்ம இதாக சொல்லலை, தியானம் பண்ணி தலையெல்லாம் இது பண்ணி மண்ணனை மூச்சு பயிற்சி செய்யக்குள்ள நெஞ்சுக்குள்ளெல்லாம் போய் பல பேர் வந்திருக்காங்க. பல பேர்கிட்ட செய்து அதை ஃபெயிலியர் ஆகி வந்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் அதை சரியாக எடுத்து விட்டுருக்கோம். அப்போ என்னன்னு சொன்னால், குரு இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்யக்கூடாது. ஏன்டா நம்மளுக்கு கூட்டிகிட்டு போகிற ஆள் அப்புறம் வரும்போது ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறவர் காட்டுக்குள்ளே திருப்பி வாரத்துக்கும் கூட்டி கொண்டு விடுற அளவுக்கு நாங்கள பழக்கணும். அப்படி ஒரு சரணாகதி. அப்போ அப்படி நாங்கள் மெல்ல மெல்ல போகிறதுக்குரிய வழிகளை தான் இப்போ சித்தர்கள் எல்லாம் பாருங்கள், மேலே நாங்கள் பார்த்த கர்மாக்களை திடீர்னு உள்ளுக்குள்ளே போக முடியாதனால தான் இப்படி யாகங்கள், யக்ஷங்கள், தியான யோகங்கள் இப்படியான இடத்த டேஸ்ட்டை கொண்டு வராங்க. வெளியில் பார்த்து இப்போ ஒரு கடைக்கு போகக்குள்ள வெளியில் அழகான ஆட்களை வச்சுருந்தா தான் அந்த அழகை பார்த்து உள்ளுக்குள்ளே அந்த கடைக்குள்ளே சமம் வாங்குவோம். இப்போ வெளியில் நாம் பாருங்கள், ஒரு பார்சலில் பாருங்கள், மேலே கவர் நல்ல அழகாக இருந்தால் தான் உள்ளுக்குள்ளே இருக்க நல்லா இருக்குமான்னு பார்க்கலாம். அது மாதிரி வெளியில் நாங்கள் மனம் ஓடுற மனத்தை பாருங்கள் உடனே உள்ளுக்குள்ளே திருப்பேலாண்டு தான் அவங்களை யாகங்கள், யக்ஷங்கள், ஜபங்கள், தியானங்கள், பல வழிகளை அவர்கள் கண்ட வழிகளை, லேசாக கண்ட வழிகளை எல்லா மக்களும் ஒரே மாதிரி இல்லைன்றதுக்காகத்தான் அவர்கள் அப்படி உள்ளுக்குள்ளே போகிறதுக்காக பல வழிகளை வெளியில் கொண்டு வந்து பூஜைகள் எல்லாம், யாகங்கள், யக்ஷங்கள், சரிய கிரிய யோகம் எல்லாம் கொண்டு வந்த சித்தர்கள். அப்போ அவர்கள் சும்மா கொண்டு வரல, சோதிடங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்கள் என்றால் பல வழிகளில் பல பேர் இருக்காங்க. எல்லோரும் ஒரே மாதிரி போக மாட்டார்கள். இப்போ திடீரென ஒரு ஆள் பாருங்கள், ஆதிசங்கரில் 5 பேர் இருந்தார்கள் அவருடைய சீடர்களில். நான் ஒரு ஆள் தான் பாருங்கள் பத்மபாதரன் சொல்லி அவர் பின்னால் அவருக்கு பிரம்ம ஞானம் கிடச்சி உபதேசம் அவருக்கு மட்டும்தான் பாருங்கள் அது விளங்கிது, மற்றவருக்கு விளங்கலை. அப்போ பல பேரும் பல தரப்பட்டவர்களாக பல குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்போ என் குருநாதரும் பாருங்கள் 5-6 பேர் 5 பேர் அண்டான சித்தி பெற்றிருந்தால் 5 கண்டத்துக்கு அனுப்பி பல மக்களுக்கு வழிகாட்டலாம்னு சொன்னவர் பாருங்கள். அப்போ அப்படி ஒவ்வொரு குருமாரும் என்னண்டா படித்து இப்போ நாங்கள் எல்லாம் பாருங்கள் 5 பேரை பிள்ளைகளை படிப்பிக்கிறோம்டா, 5 பேரும் ஒரு வேலையாகனா பின்னால் அவர் நல்லா இருப்பான் அப்படின்றது மாதிரி ஒரு குருநாதர் இதை படித்து தான் அவனும் நல்லா இருப்பான், பல பேருக்கு கஷ்டப்படுறார்கள் தெரியாமாக்கள் வழிகாட்டணும்னா ஒரு குரு பாருங்கள் சித்தி பெற வைக்கிறதுக்கு. அப்போ குரு முக்கியம் நமக்கு குரு. அப்போ அந்த குரு உள்ளுக்குள்ளே இருக்கிறவர் தான் வெளியே குருவாக வந்திருக்கிறார், அந்தராத்மா. அப்போ வெளியில் நமக்கு அந்த சித்தத்தில் நாங்கள் செய்த கர்மாக்கள் சலனமாக இருக்க உள்ளுக்குள்ளே போக விடுதலை இல்லாததுக்கு அவர் வெளியில் வந்து எங்களை கொண்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு குரு வேணும். அப்போ அந்த குருவோடு நம்ம தொடர்பு கொண்டு கொண்டு தான் நம்ம தியானம் பண்ணணும். குரு இல்லா பித்தப்பால், குரு இல்லாமல் சும்மா அதை இதாண்டு செய்து பாருங்கள் நாங்கள் சிக்கல் ஆகாமல் இருக்கிறதுக்காக குருவோட நேரடியாக தொடர்போட நம்ம மெல்ல மெல்ல இப்படி போகிற ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு அளவான சக்தி இருக்கு. அப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த குருவுக்கு தெரியும் அவர் எப்படி இருக்கார், இவர் எப்படி தன்மையாக இருக்கார், இவர் எப்படி இருக்கார், என்ன குணமாக இருக்கார், இவருக்கு எவ்வளோ சக்தி இருக்கு, இவர் நல்ல குணமாக இருக்காரா கெட்ட குணமாக இருக்காரா, ஞாபக சக்தி கூடியா குறையா, இவர் எப்படி இருக்கான்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் அந்த சக்தியை கூட்டி கூட்டி போவார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுத்தோடனே போக மாட்டார் ஒரு சரியான குரு. என்னன்னா அவருடைய கதையை வச்சு அவருடைய செயலை வச்சு தன்மையை வச்சு இவருக்குள்ள என்ன சக்தி கூட இயங்குது, இவருக்குள்ள நல்ல சக்தி கூட இயங்குது, அப்போ நல்ல சக்தி என்றால் ஆன்ம சக்தி கொஞ்சம் கூட, அப்போ இவர் கொஞ்சம் கூட கொண்டு போகலாம். அப்போ இவரை நம்ம கொண்டு போகலாம். இப்போ கிப்னாட்சம் எல்லாம் கொண்டு போகிறோன்னு சொன்னால் அவருடைய எழுதுற அவர் இந்த பிறவியில் ஞாபகம், அடுத்த அந்த இதுகளை ஞாபக சக்தி அழிவரும். இந்த பிறவியில் ஞாபக சக்தி அழிவு, சின்ன பிள்ளை மட்டும் ஞாபக சக்தி கூட இருந்தால் அவரை பல பிறவிகளுக்கு உள்ளுக்குள்ளே கொண்டு போகலாம் கிப்னாட்சத்தில். அப்படி தான் செய்வார்கள். அப்போ அவர் குரு என்ன செய்வார்ன்னு சொன்னால் உள்ளுமுகமாக போகிறதுக்குரிய அவரை பின்னு வெளியில் பார்த்து அவர் எப்படி நடையல் உடையல் அவர் இதுகள் அவருடைய கதைகள் எல்லாம் எப்படின்னு சொன்னால் அவருக்கு ஆன்ம சக்தி கூடியா இல்லை கர்மாக்கள் கூடியான்னு தெரியும். ஏன்னா கர்மாக்கள் கூடினா அந்த கர்ம விஷயத்தில் ஆர்வமாக இருக்கும். அப்போ உள் விஷயம் கூடண்டா உள் விஷயத்தில் ஆர்வமாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரே பாடசாலையில் ஒரு ஆள் படிக்கக்குள்ள ஒரு படியனுக்கு கிரிக்கெட்டில் சரியான இது, கிரிக்கெட் இல்லாமல் அவர் இருக்க மாட்டார். இன்னொரு ஆள் படிக்கிறது சரியான ஆர்வம். அப்போ அந்த ஸ்கூலில் பாருங்கள், ஒரே யூனியன் ஒரே மாதிரி எல்லோரும் போவாங்க, டை எல்லாம் கட்டி எல்லாம் போவாங்க. ஆனால் அந்த படிப்பிக்கக்குள்ளே பாருங்கள், அந்த படிப்பு பக்கம் சார்ந்தவனுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆளுக்கு இந்த மாஸ்டர் விடுறாரு இல்லையா அப்படின்னு சொல்லி கிரிக்கெட்டுக்கு போகிறதுக்கு விடுறாரு விடுறான்னு இருப்பான். ஆனால் வெளியில் பார்க்கக்குள்ள எல்லோரும் ஒரே மாதிரிப்பான். பாஸ் பண்ணக்குள்ளே ரிசல்ட்ஸ் வரக்குள்ளே தான் தெரியும் மார்க்ஸில் இவர் உள்முகம். அது மாதிரி ஒரு குருவுக்கு அவர் செய்கிற செயல்கள், தன்மைகள், அவருடைய குணங்கள், அவருடைய எல்லா நடைகள், அவர் எப்படி செய்கிறான்னு பார்த்தா அவருக்கு ஆன்ம சக்தி கூடண்டா, தர்மம் ஆத்மா உள்பக்கம் கூடண்டின்னா அவர் கொஞ்சம் கூட எப்படி தியானம் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் இவருக்கு வெளியெல்லாம் கூட ஓட்டம் கூடண்டின்னா அவருக்கு சக்தி காணாட்டி அவருக்கு அந்த டோஸ் கொடுக்குற மாதிரி டாக்டர் கொடுக்குற மாதிரி என்ன செய்வார், இப்போ டாக்டர் கொடுக்குற மாதிரி இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து தான் மெல்ல மெல்ல அவர் மாதிரி கொண்டு வரணும். இப்போ நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி பிள்ளைகள் படித்தா வந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் எல்லோரும் ஒரே மாதிரி ஆக்குற மாதிரி. இப்போ டாக்டர் பாருங்கள், ஒரு ஆள் இவருக்கு மருந்து கொடுக்கக்குள்ள அந்த மருந்து அவருடைய நோயையும் இல்லாமல் ஆக்கணும் பாருங்கள், அவருக்கும் உயிர் போகாமல் இருக்கிற அளவுக்கு தான் கொடுப்பார். எல்லாருக்கும் ஒரே டோஸ் கொடுக்க மாட்டார். ஏனெண்டா அந்த உயிர் சக்திக்குள்ளே போய் இந்த மருந்து சப்போர்ட் பண்ண அந்த உயிருக்கு இருக்க நோயை தள்ளணும். அதுக்காக தான் சில பேர் 5 நாள் ஓட்டில் அட்மிட் பண்ணுவாங்க, சில பேர் ஒரு நாளைக்கு மேல் காயம் இருக்கிற ஆளுக்கு சும்மா கொடுப்பாங்க, இப்படி இப்படி கொடுப்பாங்க. அப்போ அந்த ஃபுல்லாக படித்த அவருக்கு தெரியும் நான் இவருக்கு எப்படி அந்த டோஸை கொடுக்கணும். அதுக்காகத்தான் குருமார்கள் ஒவ்வொரு ஆட்களும் பாருங்கள், அவங்க படித்ததை எப்படி கொடுக்கலாம்னு கொடுப்பாங்க, ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக தான் குருவோட கட்டாயம் நாங்கள் தொடர்பு கொண்டு இருக்கணும் எங்களுக்கு. ஏனெண்டா ஒவ்வொன்றுக்கும் எங்களுக்கு குரு தான் வழிகாட்டுறாரு. இப்போ கார் ஓடுறது நான் போன கிழமை சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் எங்களுக்கு சொல்லி தரத்துக்கு ஒரு குரு வேணும். இப்போ நம்ம சமைக்கிறோண்டாலும் இன்னொரு சமையல் ஒரு இடத்த பழகணும். அப்போ நான் குரு. அப்போ எல்லோரும் அந்த ஒரு அவர் காட்டித்தார் அந்த விஷயத்தில் நம்ம கவனிக்க பாரத்துக்காக பல வழிகளையும் எங்களுக்கு உபதேசம் பண்ணி யாகங்கள் பண்ணி இப்படி இப்படி எல்லாம் செய்தாங்க குருகுலத்தில். அதே மாதிரி இந்த உள்ளுக்குள்ளரிக்க அவரோட தொடர்பு கொள்கிறதுக்கு அந்த வெளிமனம் என்ன செய்யுது? அப்போ வெளிமனத்தில் 5 புலங்கள் இருக்கு. அந்த புலங்கள் வழியாக இப்போ நம்ம கண் பார்க்குற, காது கண் பார்த்தறித, காது கேட்டறித, வாய் பாருங்க டேஸ்ட் பண்ணி அறித, நுகர்ந்தறித, தொட்டறிகிற இப்போ அந்த அறிவை சேவ் பண்ணி வைக்கிறவருக்கு பேர் தான் மனம். அவரை திருப்பி எடுக்கிறதுக்கு. அப்போ இந்த மனம் என்ன செய்தாண்டினா, இந்த மனம் தான் உடலை இயக்குறார். இப்போ எங்கேருந்து எடுக்கிறாரு? சூரிய சக்தியாகிய காயத்ரி என்று சொன்னால் ஆன்மா உணர்வுமயம். அவரிலிருந்து இவரை எண்ணின உடனே அவரிலேருந்து சக்தி எடுத்து உடலை இயக்குறாரு. உடலை, இந்த இதுகளை, இந்த பாகங்களை, கண் பார்க்குற, கேட்குற, கை கால் இதுகளெல்லாம் இயக்குறார். இதுலேருந்து வார பலமாகன்ற கவலைகள் அதுகளெல்லாம் அங்கே உள்ளுக்குள்ளே அப்படியே போகுது. எங்கே? அந்த உள்மனத்தில் போன அதைத்தான் அந்த சலனமாக நீங்கள் பாருங்கள், வேலையை ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்கும்போது, இல்லாட்டி கண்ணை மூடி தியானம் பண்ண உள்ளுக்குள்ளே ஓடுது தானே, அவர் தான் உங்கள் விதி நாம் உண்டாக்குனவர். அவர் தான் பல எண்மங்களில் எங்கள்கிட்ட இருந்தவர். அவர் என்ன செய்வாருன்னு சொன்னால், எங்களுக்கு உயிர் சத்து குறைவுக்குள்ள எங்களுக்கிட்ட தன்மையை பார்த்து எப்போ எப்போ என்னண்டு நோயோ இதோ வரது தான் அந்த நோய்களை என்னத்தை கொடுப்பாரு. அப்போ நாங்கள் ஒரு குருவிட்ட போய் அந்த சலனங்களை இல்லாமல் ஆகிறதுக்கு ஒரு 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 கவனத்தில் கண்ணை மூடி ஒரு கவனத்தை கவனிக்கணும். கவனிக்கிற ஒன்று சுவாசத்தை கவனிக்கல, இல்லாட்டி புருவ மத்திய கவனிக்க கவனிக்க அந்த சலனம் மெல்ல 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 குறைஞ்சி வந்த உடனே உள்ளுக்குள்ளே நாங்கள் போகிறதுக்கு சித்தத்தோட உள்ளுக்குள்ளே தான் சித்தம் தெளிந்தால். ஏன்டா சித்தத்துக்கு மேலே இப்போ நாங்கள் செய்த கருமாக்கள் ஒன்றும் விடாமல் அப்படியே மூடிடுக்கு, நாங்கள் ஆரண்டு தெரியாமல். அப்போ அதோட தொடர்பு கொண்டு உள்ளுக்குள்ளே உள்ளுமுகமாக நாங்கள் அவரோட தொடர்பு கொள்ளும் போது ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அது இப்போ நம்ம சொல்லுவாங்க, இதெல்லாம் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், பிறகு மனமய கோஷம், இப்படி விஞ்ஞானமயம் கோஷம், அப்புறம் ஆனந்தமயம் அப்படி சொல்கிற அதே மாதிரி இந்த உடம்புக்குள்ளே இருந்தது தான் அன்னமய கோஷத்தை விட கொஞ்சம் சூட்சுமம், இது பிராணமய கோஷம். பிராணனை விட கொஞ்சம் சூட்சுமம் மனமய கோஷம். மனத்தை விட பாருங்கள் விஞ்ஞானமயம், விஞ்ஞான மயத்தை விட கொஞ்சம் சூட்சுமம் ஆனந்தமயம். இப்போ ஒன்று எல்லோரும் ஒன்றுக்குள்ளே தான் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக சூட்சுமம் மாதிரி இருக்கார். இது உடம்பு ஜடமாக இருக்கு. அதுக்கு பிறகு பாருங்கள் பிராணன் இருக்கார். பிராணன் கொஞ்சம் உடம்பை விட சூட்சுமமாக இருக்கார், கொஞ்சம் சூட்சுமமாக இருக்கார். பிறகு பிராணனை விட மனம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சூட்சுமமாக இருக்கார். அதை விட விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னா பகுத்தறிவு என்று சொல்கிற அதுதான் சித்தம். அப்போ சித்தம் வேதங்கள் சொல்லுது. அப்போ அதை விட விஞ்ஞானமய கூட ஆனந்தமய கோஷம், இப்படி ஒவ்வொரு கோஷங்களும் இருக்குது. அப்போ அதுகளெல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒன்றை விட ஒன்று சூட்சுமம், ஒன்றை விட ஒன்று சூட்சுமம், ஒன்று சூட்சுமம். அது மாதிரி இந்த மேலே வெளியில் நாங்கள் செய்கிற கர்மாக்களை அப்படியே திங்க் பண்ணுறது போய் அங்கே சித்த மனத்தில் போய் அந்த மேலே போய் அந்த சலனங்களை உண்டாக்கி அந்த சலனங்களை கடந்து உள்ளுமுகமாக நாங்கள் போகக்குள்ள ஆனந்தமான இன்ப பாருங்கள், ஒரு இன்பத்தை, ஒரு ஆனந்தமான நிரந்தரமான தன்மை கிட்ட போன உடனே இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள், மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி நாங்கள் வரக்குள்ள மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி வந்து புருவ மத்திக்கு வந்த உடனே ஒரு ஒரு அறிவு வந்த உடனே திருப்பி நாங்கள் பாருங்கள், எங்களுக்கு ஒரு தியானம் பாருங்கள், தலை இப்போ வித்தியாசமாக இருந்தோன்னா சாந்தி யோகம்னு சொல்லி கடைசி இது திரும்பி நாங்கள் மூலாதாரத்துக்கு வந்த உடனே அந்த மேலே பெற்ற அந்த அந்த சக்தி, அதாவது அந்த புருவ மத்தியில் பெற்ற சக்தி தான் கீழேயும் இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் படித்து நாங்கள் ஆரம்ப பாடசாலையில் படித்து நாங்கள் பாருங்கள் பல்கலைக்கழகம் போனவரோ திரும்பி நாங்கள் ஆரம்பமான வீட்டுக்கு வந்தவரும் நாங்கள் பழையது இருக்காது, படித்த கல்வி தான் இருக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு மன இதுகள் வரக்குள்ளே சாந்தி யோகம் உண்டு. கீழே நம்ம மூலாதாரத்துக்கு வரக்குள்ளே சாந்தமாக இருந்து அப்புறம் மேல் நோக்கி போகிற மாதிரி நாங்கள் இந்த ஞானத்தை பெற்று பாருங்கள், இந்த அறிவு மூலம் நாங்கள் கர்மாக்களை கடந்து திரும்பி வந்து உலக வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் வாழும்போது அந்த ஆனந்தமாக இருந்து உலக வாழ்க்கைக்கு மனத்தை வச்சு இந்த உடலை வச்சு இந்த பாருங்கள் புலன்களை வச்சு வடிவாக அந்த உலகத்தில் வாழ்கிற அந்த வடிவான சந்தோஷமான அந்த வாழ்க்கையைத்தான் சித்தர்கள் நமக்கு காட்டினார்கள் அன்று. அப்போ அதில் ஒரு சில பேர் பாருங்கள் சரியாக பயின்றவர்கள் அதை சரியான முறையில் படிப்படியாக கொண்டு போய் உலகத்துக்கு வழிகாட்டின. அப்படி என்னுடைய குருநாதரை பல பிறவிகளை நாம் செய்த பாருங்க புண்ணியத்தால் என் குருநாதரை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி எங்களை படிப்படியாக பாருங்கள் மெல்ல மெல்ல கொண்டு போய் அந்த உள்முகமாக போய் அந்த தன்மையை பெற்று குடும்பம் பிள்ளைகள் எல்லோரோடையும் இந்த உலகத்தில் எல்லோரோடையும் பாருங்கள் அவர்கள் மாதிரி சரியாக உடு எல்லாம் போட்டு வாழக்கூடிய ஒரு வழியை எங்களுக்கு காட்டியிருக்கார். அப்போ அவர் எங்களுக்கு எல்லாம் பாருங்கள் காவியெல்லாம் தந்தவருடைய நான் நீ தவம் பண்ணும் போது மட்டும் தவம் பண்ணும் போதும் மக்களுக்கு வழிகாட்டும் போது தான் அதை தரிக்கணும், மற்ற நேரத்தில் மக்களோட மக்களாக நீ அதே மாதிரி குடும்பம் பிள்ளைகளோடு சரியாக வாழக்கூடிய ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். அப்போ பள்ளிக்கூடத்தில் நாங்கள் படித்து பெரிய ஆளாக வந்தாலும் வீட்டை வந்தால் நான் அம்மாவுக்கு மகன் தானே. அதை யோசிச்சு பாருங்கள், எங்கள் அப்பாவுக்கும் மகன் நான் பாருங்கள், எங்கள் சகோதரனுக்கு சகோதரன். அதே மாதிரி பாருங்கள், நாங்கள் வெளியில் உள்ளுக்குள்ளே போய் ஞானம் பெற்றாலும் இங்கே வந்து நாங்கள் குடும்ப வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் சரியாக செய்யக்கூடிய ஒரு டென்ஷன் இல்லாத வாழ்க்கையைத்தான் நம்ம குருநாதர் எங்களுக்கு காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு ஒரு நாளில் பாருங்கள், காயம் என்று சொன்னால் நம்ம உடம்பு காயத்ரி அப்படின்ற சூரிய சக்தி தான் காயத்ரி. மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன், உங்கள் காயத்துக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சாஸ்வதமாக சொன்ன இந்த மகா மந்திரத்தை பாருங்கள். விஸ்வாமித்திர மகரிஷியும் பாருங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி தவம் பண்ணி சக்தி பெற்று பெரிய பெரிய ராஜயோகியாக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா மந்திரம் மறைக்கப்பட்டிருக்கும் போது நம்ம குருநாதர் கண்ணையா யோகி மகரிஷி அகஸ்தியர் மூலம் நம்ம குருநாதர் குரு பரம்பரையில் வந்து அதுக்கு சாபம் நீக்கி அந்த குரு வழியில் போய் அவருக்கு தீட்சையெல்லாம் கொடுத்து எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு பெரிய ஒரு மந்திரத்தை ஜெபம் பண்ண வச்சு குடும்பங்கள் பிள்ளைகள் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. அந்த குடும்பங்கள் பிள்ளைகளோட உலகத்தில் எல்லோரோடையும் நாங்கள் சரியாக வாழ்ந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவர்களுக்கும் கஷ்டப்படுறவர்களுக்கு நாங்கள் எந்த இதுவும் எதிர்பாராமல் கொடுத்து மண் உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் ஏற்பட்டு எல்லா மக்களும் நல்லா சுபிட்சம் பெற்று அன்பாக இருக்கணுன்ற வழியை என் குருநாதர் எங்களுக்கு காட்டினதால கடந்த பல 21 வருடங்களாக நாங்கள் எந்த இதுவும் இல்லாமல் மக்களுக்கு வார எல்லா மக்களுக்கும் வழிகாட்டி கொண்டு வரோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா வழி நம்மளுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்கும். நம்ம சீடர்கள் இப்படி மனம் எப்படின்னு சொல்லி நம்ம மாணவர் ஒரு ஆள் கேள்வி கேட்டதுக்கு இது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு கேள்வி. அப்படி கேட்டு எங்களுக்கு கேட்டதால் இதை சொல்லியிருக்கிறோம். இப்படி பல வழிகளை எங்களோட உபதேசங்கள் எல்லாம் நீங்கள் நாங்கள் வெப்சைட்டு ஃபேஸ்புக் மூலம் போட்டுருங்க, அதில் கேட்டு இப்படி தொடர்பு கொள்ளும்போது நாங்கள் பாருங்கள் அதுக்குரிய வழியை மெல்ல மெல்ல இப்படி ஒரு ஆளுக்கு கொண்டு போகிற பல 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 பிரச்சனை உலகத்தில் பொருளாதார பிரச்சனை, கஷ்டம், துன்பம் வர வர பாருங்கள், குடும்ப பிரச்சனைகள் சும்மா பல பேர் எல்லாருக்கும் பாருங்கள் பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் ஒன்று குறைஞ்சதாலாம். அதான் புத்த பகவான்கிட்ட போய் கேட்டார், அவருடைய சீடன் கேட்டாராம், ஆனந்தா எல்லாரும் பல பல பிரச்சனையாக வராங்க சாமி, ஆனால் நீங்கள் ஒன்றை தான் சொல்கிற தீர்வு வேண்டாம். அது என்ன ஒன்று குறைந்ததாலான், இந்த ஆன்ம சக்தி குறைஞ்சதாலாம் அவர் தான் இந்த உலகத்தை நம்மளெல்லாம் இயக்குற, அது குறைஞ்சதாலான் இங்கே உலகத்தில் எல்லாருக்குள்ளேயும் பல பல பிரச்சனைகள் அவனை கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உண்டை கூட்டுனா ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு தீர்வு வந்துடும் அப்படின்னு. இந்த விஷயம் குறைஞ்சதால, ஆன்ம சக்தி குறைஞ்சதால, தெய்வீகத்தன்மை தர்மம் குறைஞ்சதால தான் மற்ற எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு ஆளும் ஒரு ஒரு கர்மாக்களோடு வந்திருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை, தீர்வு ஒரு விஷயம் தான் சொல்லி அவரை சீடர்களுக்கு புத்த பகவான் சொன்னாராம். அப்படி ஒரு பல பல பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்தாலும் ஆனால் இந்த சக்தி குறைஞ்சதாலாம், ஒன்று குறைஞ்சதாலாம் பல பிரச்சனைகள் நம்ம, ஏன்னா ஒன்று தான் பல விஷயங்களை இந்த உலகத்தை இயக்குது. அந்த ஒன்றுக்கு பேர் தான் ஆன்ம சக்தி. பாருங்கள், அதை நம்ம கூட்டுவதற்கு படிப்படியாக நாங்கள் மெல்ல மெல்ல போய் அவதிப்படாமல் பாருங்கள், இது பண்ணாமல் மண்ட இறுக்கங்கள் அதுகள் இதுகள் வராமல் சரியான ஒரு குருட்ட போய் சரியாக செய்யும் போதும் நாங்கள் குடும்பங்களில் இருந்து கொண்டு கஷ்டங்கள் போய் நல்லா வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை என் குருநாதர் எங்களுக்கு காட்டினார். அந்த வழியை நாங்கள் பல கடந்த 20 ஆண்டுகளாக காட்டி கொண்டு வரோம். அதனால் எல்லோருக்கும் என் குருநாதர் ஆசீர்வாதம், எல்லோரும் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.